அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய காணொலியில் நெல் எப்படி அறுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதாவது ட்ரெடிஷ்னல் மெத்தடில் அருவா யூஸ் பண்ணி எப்படி அறுக்கிறாங்கன்னு பார்த்தோம். மேலும் மெஷின் யூஸ் பண்ணி எப்படி அறுக்கிறாங்கன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் அதை எப்படி அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேற்று அறுத்த நெல் கதிரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லபடியாக ஒரு சமக்கட்டி அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு எடுத்துகிட்டு வந்து விவசாயிகள் சேர்த்துவாங்க. அந்த விவசாயிகள் சேர்த்துருந்த பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க சுத்தூரம். அது வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ர நெல் தாள் வந்து உள்ளார இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இயந்திரம் கொண்டு வந்து அதை ஒருத்தர் தூக்கி போடுறா. அந்த இயந்திரத்தின் வழியாக அந்த நெல் தாள்களை வந்து உள்ளே தள்ளுறாங்க. அந்த நெல் தாள்கள் உள்ளே தள்ளும் போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா உள்ளார போயிட்டு மெஷினில் இது பண்ணி நம்மளுக்கு நெல் வந்து தனிப்பட்ட முறையில் கிடைக்கிது. இது வந்து சிறந்த டெக்னாலஜி. அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாடு கட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா இதை அடிப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆட்கள், மேலும் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள், காளைகள் எல்லாம் தேவைப்பட்டது. அப்போ வந்து பார்த்திங்கனாக்கா அதிகப்படியான காளைகள் மாடுகள் இருந்ததுனால அப்படி செஞ்சாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலத்தில் மாடுகள் அது எதுவுமே இல்லாததுனால இந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா இயந்திரத்தை யூஸ் பண்ணி பண்ணுறாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நேற்று எப்படி நெல் அறுத்தாங்கன்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நீங்கள் பாருங்கள், முழுமையாக பாருங்கள், அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் காசு கொடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா கையில் அரிசி கொடுத்துறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வகையான செயல்கள் செஞ்சு விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நம்ம நெல் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த வீடியோவிலுமே வந்து பார்த்திங்கன்னா நெல் அறுக்கிறத வந்து ஒரு பார்ட்டாக வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது சப்பார்ட்டை வந்து ஆட் பண்ணுறேன். அதையுமே பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு மிஷினில் இருக்கிறாங்க, எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கையில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது வந்து ஒரு சப் வீடியோவாக போடுறேன் நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மால் போர்ஷனாக போடுறேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நெல் ஒரு பக்கம் வந்து உழுதும், நெல் பில்லு வந்து பக்கம் ஒரு பக்கம் வந்து உழுதும். அங்கே பாருங்கள், நெல் வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே மிஷின் தெரியுதுங்களா? அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூடையில் வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கிறாங்க. கூடையில் பிடிச்சி அவங்க பையில் வந்து கொட்டுறாங்க. அந்த பையில் சேகரித்து வச்ச நெல்லை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு நம்ம நல்லபடியாக காய வைத்து மெஷினில் போட்டு அரைத்த பின்னாடி தான் அரிசி உருவாகும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், தான் வந்து மூட்டையில் அடுக்கி வச்சுக்கிற நெல், போட்டு வச்சுருக்க நெல். இப்போ பாருங்கள், நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை கிட்ட போயிட்டு அது நெல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தா உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். பாருங்கள், இதுதான் நல்ல நெல். இந்த மூட்டையெல்லாம் வந்து நான் எடுத்து காமிக்கிறேன். அதாவது ஒரு இப்படி இங்கே பாருங்கள், நல்லபடியாக நெல் வந்து அறுவடையாகி மூட்டைக்கு வந்திருக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வகையான கஷ்டங்கள் பட இருக்குது. நன்றி, வணக்கம்.